அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி, அதில் Indira Gandhi Centre for Atomic Research கல்பாக்கத்திலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு அறிவிப்பு. இது என்ன அறிவிப்புனா, JRFனு சொல்லக்கூடிய ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் 75 போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. 21 ஜூன் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன ஒரு இது அப்படின்னா, இதில் தேர்வு செய்யப்படுறவங்க அவங்க எம்எஸ்சி, எம்டெக் இந்த மாதிரி முடித்து பிஇ இந்த மாதிரி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பிஹெச்டி பண்ணிக்கிறலாம் இங்கேயே. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ இது யாரெல்லாம் அப்ளை பண்ணோம்னா ஃபிசிக்கல் சயின்சஸ், அப்புறம் கெமிக்கல் சயின்சஸ், அப்புறம் இன்ஜினியரிங் சயின்சஸ், அப்புறம் லைஃப் சயின்சஸ், இந்த மாதிரி 4 பிரிவுகளில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. 28 வயசுக்கு உள்ளே இருக்கணும். ஓகேங்களா? இதான் டீட்டெயிலு. ஸோ அவங்களுக்கு என்ன ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அப்புறம் வந்து இதெல்லாம் அவங்களுக்கு category A, category A, category B பிரிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஏ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்ட்ஸ் லெவலில் இருக்குது. பி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஜினியரிங் லெவலில் இருக்குது. பியும் சியும். ஓகேங்களா? டி வந்து எம்இ எம்டெக்லாம் கேட் ஸ்கோரில் இது பேஸ் பண்ண லெவல் இருக்குது. ஸோ இது வந்து அவங்களுடைய கேட் ஸ்கோரை வச்சு எடுக்கிறாங்க. ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, அப்புறம் இன்டர்வியூ இருக்குது. அல்லது டேரெக்டாக வந்து இன்டர்வியூ கூட வைப்பாங்க. ஸோ இந்த எல்லா டெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா 13/7 வைப்பாங்க ஜூலையில். ஸோ வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து அடுத்த டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுதான் இதோட டீட்டெயிலு. ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு பிரிவாக பிரித்து அந்த பிரிவுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் வைக்கிறாங்க. இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்பாக்கம் இருக்கு இல்லைங்களா, அங்கே நடக்கும் இன்டர்வியூ. ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப்பை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து படித்து பாருங்கள் ஃப்ரீயாக. ஸோ www.igcargov.in recruitment.html அதில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன வேணும் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதுதான் அந்த டீட்டெயில். ஸோ டைரக்ட் பிஹெச்டியாக முடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு செகண்ட் இயருக்கு 37,000 ரூபாயும், தேர்டு ஃபோர்த்துக்கு 42,000 ரூபாயும் தராங்க 5 இயர்ஸுக்கு. இன்டகிரேட்டடு பிஹெச்டி அப்படின்னா ஃபஸ்ட் இயருக்கு 25,000மும், அப்புறம் வந்து புக்கு இதுக்கெலாம் வந்து 35,000 30,000 தராங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொன்று நான் சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு இதாக பிரிச்சிருக்காங்கன்னு. ஸோ 5 இயர்ஸு பிஹெச்டினா என்ன தராங்க ஸ்டைஃபண்டு, 6 இயர்ஸ் பிஹெச்டினா என்ன ஸ்டைஃபண்ட் தராங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. 7 இயர்ஸ்னால் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள்.
இது வந்து எல்லாருக்கும் சூட் ஆகாது. அந்த யாருக்கு அந்த இது இருக்கோ அவங்களுக்கு சூட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு. ஒரு படிக்க வேலையும் பார்க்கலாம், படிச்சுக்கிறலாம். ஸோ அந்த மாதிரி ஃபெல்லோஷிப்னாலே பிஹெச்டி இந்த படிக்கிறது ஒரு இது ஜூனியர் ஃபெல்லோஷிப்பு இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அதில் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய இதெல்லாம் நம்ம பணிபுரியும் போது, நம்ம படிக்கும்போது அதுக்குண்டான மதிப்பும் அந்த இது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.